Good morning friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஜீரோ டெக் சேனலும் ரெயின்போ எஜுகேஷன் ட்ரஸ்ட் இணைந்து rainbow spoken English institute start பண்ணியிருக்கோம். ஆன்லைன் கிளாஸ் தான். சிறந்த ஆசிரியர்களை வைத்து உங்களுக்கு நாங்கள் பாடம் எடுக்கிறோம். ஆங்கிலம் பேச முடியவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். நம்மளோட டீச்சர்ஸ் உங்களை பேச வச்சுருவாங்க. உங்களுக்கு டீச்சிங் எடுக்க போகிறவங்க எல்லாமே வந்து ஆங்கிலோ இண்டியன் தான். ஆங்கிலம் என்பது ஒரு மொழியே தவிர அது ஒரு இது கிடையாது. ஈஸியாக உங்களுக்கு பேச வச்சுருவோம். மேலும் தொடர்புக்கு மொபைல் எண் கான்டாக்ட் பண்ணுங்க: 9092917991. Thank you friends, thank you.